வில்லும் அம்பும் ராசி சின்னமாக கொண்டு வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தை நிறைவ அனுபவிக்க கூடிய ராசி தீராத பயணம் இருக்கு அறிவு தேடல் இருக்கு முன்னேறணுங்கிற எண்ணம் இருக்கு சோதனையில கடந்து வர்றதுக்கு தைரியம் இருக்கு உண்மையை தேடி போறீங்க இதுதான் உங்க வாழ்க்கை பயணமாவும் வச்சிருக்கீங்க யாரை பத்தி பேசுறோம் உலகெங்கிலும் உள்ள தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் நம்முடைய இலக்கு பெருசு தான் மட்டும் வாழ நினைக்காத ராசி தன்னை சார்ந்தவளுமே நம்ம கூட வளர்ந்து வரணும் வாழணும்னு சொல்லக்கூடிய ராசி அன்பு பெருசு யாருக்கும் அடிமை கிடையாது கஷ்டம் வந்தாலையும் பரவாயில்ல குழப்பம் இல்லாம தெளிவான இலக்கை பிக்ஸ் பண்ணிட்டு அந்த இலக்கையை நோக்கி அடி எடுத்து வைக்கக்கூடிய ராசி தன்னுடன் பயணிக்கு யார் ரெடியா இருந்தாலும் சரி தான் பற்ற கஷ்டம் மத்தவங்க படக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருப்பீங்க அதனால பல வருடங்கள் தன்னுடைய அனுபவத்தை கூட ஈஸியா ஒரு நொடியில சொல்லி கொடுப்பீங்க அதாவது தொழில் ரகசியமா இருக்கட்டும் வாழ்க்கை ரகசியமா இருக்கட்டும் இவங்க கிட்ட ரகசியமா இருக்காது சொல்லிடுவாங்க என்ன போய் கிடக்கு கிட்ட சொல்றதுனால நம்ம என்ன குறைஞ்சு போய்ட போறோம் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துப்போம் நம்மளால நாலு பேர் நல்லா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கூடிய ராசி ஆரம்பத்துல இருந்தே பிள்ளையில இருந்தே தனக்கான தேவைகளை தானே பார்த்துக்கிட்டு தன் குடும்பத்தையுமே வளர்க்கணுன்ற ஒட்டுமொத்த பாரத்தையும் சுமக்கூடிய ராசியாகவும் தனுசு ராசி வளம் வரீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒட்டு மொத்த சுமையை தானே இருக்கு இல்லைன்னு மறக்க முடியுமா இப்படிப்பட்ட தனுசு விற்க தனிமையில் நிக்கிறீங்க யார் நமக்கு துணை இல்லை பட் இருந்தாலும் என்னை சார்ந்தவளுக்கு நான் துணையா இருப்பேன் உங்களுக்கு வாழ்க்கை ஓட்டம் எப்படி இருக்கு இதனால வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்க இப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு இனி வரும் காலங்கள்ல உங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுது இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை மாத்திக்கிட்டு ஒரு சில விஷயங்களை விடாம கெட்டியா பிடிச்சுக்கிட்டு சில தெய்வங்களுக்கு பரிகாரத்தையும் வழிபாடையும் வச்சுட்டு வாழ்க்கைய சிறப்பா மாத்திக்க போகணும் சோ தனுசு அப்படின்னாவே குருவை அதிபதியாக கொண்டவங்க அதாவது குரு ஆட்சி செய்யக்கூடிய ராசி குரு அப்படின்னாவே அறிவு ஒளி உண்மை தர்மம் இதுக்கெல்லாம் காரணகர்த்தா இந்த கிரகம் தான் குருடைய ஆசீர்வாதம் தாமதமா தான் கிடைக்கும் அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட அவரை பார்வைக்கு மட்டும்தான் இவர் மதிப்பு அதிபதியாவே இருந்தாலும் தனுசு வந்து பாத்தீங்கக்கா பெருசா சிறப்பா வாழாத காரணம் இதுவும் கூட சரிங்களா அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் தேவர்களின் குரு சுக்கரனை பொறுத்த வரைக்கும் ஆசீர்வடி குரு குருவுக்கும் சுக்கரனுக்கும் ஆகாது ஒரு மனுஷன் நல்லபடியா வாழணும் ஏகபோக வாழ்க்கை சுகபோக வாழ்க்கை குடும்பத்துல கல்யாணத்துல அதுல இதுலன்னு எல்லாத்துலயும் சிறப்பா இருக்கணும்ப்பா இப்ப வாழ்ந்தா அவன மாதிரி வாழ்ந்தன்பா அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஒருத்தன் வாழணும்னா அவனுக்கு சுக்கரம் உச்சுத்தளை இருக்கும் நமக்கு அப்படியே ஆப்போசிட் நம்ம அதிபதி குருங்கிறதுனால சுக்கர பகவான் நம்மளை கண்டாலே பிடிக்காது ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டிங்கிற மாதிரி எப்பயாச்சும் அந்த ஆளுடைய கருணை பார்வை ஒரு வாடி ஆடி உளுந்தாதான் உண்டு ஒரு பர்சன்ட் நூத்துக்கு ஒரு பர்சன்ட் அதையே வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கும் நீ எனக்கு அதிபதி இல்லாம கூட இருந்திருக்கலாம் அப்படிங்கூட சில சமயம் தோணும் இந்த ஜாதகாரங்களா வருவாங்க ஜாதத்தை எடுத்து வரும்போது தனசாரத்தை பத்தி பேசுறப்ப அவங்க சொல்லுவாங்க ஆடா போங்க எல்லாருக்கும் குரு வந்தா நல்லா இருக்குன்றாங்க எங்களுக்கு அதிபதியா தான் நீங்க சொல்றீங்க என்னங்க இப்படி இருக்கு எவ்வளவுங்க கஷ்டப்படுறது நாங்க மட்டும் இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகணும் ஓடிக்கிட்டே இருக்கேன் ஏதோ கொஞ்சம் அப்படி நல்ல காலம் பிறகுதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு நம்ம தொழிலோ முதலீடோ போட்டு வக்காந்தா அப்பதான் பெருத்த அடி உழுது என்னதான் பண்றது அவசரமா தான் முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கு வாழ்க்கை நல்ல இதுல பொழச்சிடலாமா அதுல பொழச்சிடலாமான்னு மாத்தி மாத்தி ஓடிக்கிட்டு இருக்கோம் எதுவுமே எனக்கு சரிபட்டு வரலையே என்னதான் எங்க தலையில இருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் வருவாங்க அது வந்து நான் பொதுப்படியே சொல்றேன் இந்த கேள்வியில உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா அதுக்கான விளக்கம் இதோ சொல்றேன் பாருங்க அதாவது இப்போ படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே கஷ்டமா குழப்பமா இருக்கட்டும் நீங்க இழக்கக்கூடிய இழப்புகளா இருக்கட்டும் பின்னாடி நிம்மதியா மாறும் நிலைச்சிருக்கும் மன அமைதி கிடைக்கும் மரியாதை கிடைக்கும் செல்வம் புகழ் கீர்த்தியோட அழகா வாழ போறீங்க குறிப்பா நீங்க வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னாவே அந்த கஷ்டங்கள் எல்லாம் தண்டனைன்னு எடுத்துக்காதீங்க அது எல்லாமே உங்க வளர்ச்சிக்கான சோதனை அப்படின்னு எடுத்துக்கோங்க உங்க வளர்ச்சிக்கான அடித்தளம்னு எடுத்துக்கோங்க நல்லா பில்டிங்க ஸ்ட்ராங்கா போட்டுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம் ஓகேவா இப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்றேன் எந்த உறவுமே ஏன் நமக்கு தோணையா இல்லை இந்த கேள்வி உங்களுக்கு இருக்கு இல்லையா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு துணையாக பிறந்தவங்க நீங்க புரியுதுங்களா மற்றவளுக்காக மற்றவங்களுடைய வளர்ச்சிக்காக பெரும்பாலும் துணை புரியக்கூடிய ஆட்களாக பிறந்தவங்க நீங்க இத உங்க இடத்துல இருந்து நான் சொல்லணும் அப்படின்னா நீங்க உண்மையானவங்க நேர்மையானவங்க ஆன்மீக உணர்வு கொண்டவங்க இது மூணுமே இந்த கலியுகத்துல யாருக்கும் ஒத்து வரது இல்ல இதனாலவே யாரும் உங்களுக்கு சரியான ரூல்ஸ் பெரிய அதெல்லாம் நமக்கு செட்டில் ஆக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசு பெருசு எல்லாருடைய மனசையும் அவங்களுடைய இடத்துல இருந்து புரிஞ்சக்கூடிய ஆட்கள் ஆனா யாருமே உங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது நீங்க அன்பு அளவுக்கு அதிகமா கொடுப்பீங்க ஆனா கொடுக்க கூடிய அளவுக்கு அன்பையோ பாசத்தையோ நேசத்தையோ அடுத்தவங்களால கொடுக்க முடியுது உண்மையை சொல்ல போனா நிறைய பேர் உங்களை வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது ஆனா ஒரு நாள் உண்மையை புரிஞ்சுப்பாங்க அப்படி புரிந்து கொள்ளக்கூடிய நாட்கள்ல நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க ரொம்ப உயர்வான நிலையில் இருப்பீங்க நீங்க என்னெல்லாம் அடையணும்னு நினைச்சீங்க அது எல்லாத்தையுமே அடைந்திருப்பீர்கள் சோ அப்ப அந்த உறவுகள் எல்லாம் திரும்பி வரும் உங்களுடைய மதிப்பை உணர்ந்து வருவாங்க காவலப்படாதே அதே போல பெரிய கனவுகள் பெரிய பெரிய கனவு தனுசு ஆசை போட்டது சாதாரணமாலாம் கிடையாது அதாவது தன்னுடைய வளர்ச்சிக்காக மட்டும் கனவு காணக்கூடியவங்க இவங்க கிடையாது தன்னை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கும் ஏன் சொல்ல போனா இவனுடைய உலகமே சிறப்பா இருக்கணும்னு நினைக்கூடிய ஆட்கள்னு வச்சுக்கலாம் தெய்வத்துக்கிட்ட வணங்குனா கூட எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் இதுதான் வேண்டுவீங்க தனுசு கனவு அப்படிங்கறத அளவு பெரிய இலக்கு அதை நோக்கிதான் பரப்பாங்க வெற்றி அப்படிங்கறது படிபடியா உங்களுக்கு வரும் ஓகேங்களா வா ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு இந்த நாள் அப்படி மாறிடுச்சுப்பா வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது ஒரு நாள் வாழ்க்கை அப்படிங்கிறது மறுநாள் மாயமா போறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஆனா ஒரு நாள் திருப்பம் வரும் அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல நிற்கும் எப்ப அம்மா எப்போதும் அதிர்ஷ்டம் வருது அதுக்குள்ளே நான் போய் சேர்ந்துருவோம் போலே அப்படின்னு பேசுவீங்க அப்படி கிடையாது இதனாலேயும் பட்ட கஷ்டம் பட்டாச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ள வாழ்க்கையில ஒரு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆக போகுது சிறப்பா இருக்க போறீங்க குறிப்பா உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கடியும் இன்னொரு கேள்வி ஏன் இவ எனக்கு இவ்வளவு போராட்டமான வாழ்க்கை பொது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் சோதனை குழப்பம் என்ன பண்ணலாம் படிக்கலாமா இல்ல வேலை செய்யலாமா தொழில பண்ணலாமா வேலைக்கு போலாமா அப்படி இப்படின்னு நிறையப்பாங்க உறவுகள்ல முடிவெடுக்க முடியாம சொல்லப்பட யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க யார் நம்மளுடைய நலத்துக்கு பேசுறாங்க அப்படின்னு கூட தெரியறதில்ல ஆனா இருபத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ள ஒரு மாற்றம் வரும் பாருங்க சிறப்பா இருக்கும் உங்களுக்கான புதிய அடையாளத்தை உருவாக்கிடும் முப்பத்தி அஞ்சு வயசுக்கு பின்னாடி ரொம்ப நிலையான வளர்ச்சி பெரிய பெரிய பதவிகள் வரும் பெரிய பெரிய மரியாதை பொறுப்புகள் எல்லாம் தேடிட்டு வரும் உங்க வாழ்க்கையை நல்லா வெளிச்சமா மாறிடும் நிரந்தரமான வெற்றிகளும் முப்பத்தஞ்சு வயசுக்கு பின்னாடி நிரந்தரமான சந்தோஷம் நாற்பது வயதுக்கு பிறகு புரியுதுங்களா அப்போ இவ்ளோ நாள் வரைக்கும் நான் கஷ்டப்படணும் அப்படின்னாக்க வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும் அந்த வாய்ப்புகள் கொஞ்சம் சோதனை கொடுத்து சோதனை கொடுத்து அடிப்படியா முன்னேற மாதிரி இருக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க என்ன இலக்க வச்சீங்கன்னா அது வந்து சீக்கிரமா அடையக்கூடிய நேரம்னு நான் சொல்றேன் இதுல தனுசு ராசி ஆண்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை சுயமரியாதை மிகுந்தவங்க நீங்க அதான் சொல்லுவாங்கல்ல தன்னுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்துச்சு தலையே போனாலே போகணா அப்படின்ட்டு வரக்கூடிய ஆட்கள்னாக்க தனுசு ரொம்ப பிடிவாத குணம் கொண்டவங்கதான் அதாவது உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு தான் செய்யக்கூடிய வேலை கரெக்டா தாப்பாங்கிறத ஒவ்வொரு நொடியும் இவங்களே இவங்களை தங்களை தாங்களே மாண்டிட்டு பண்ணிட்டு வாழக்கூடியவங்க சோ இவங்களை யாராவது குறைகள் சொல்றாங்க கொஞ்சம் அசுங்கப்படுத்துறாங்க அவமானப்படுத்துறாங்க ஒதுக்கி வைக்கிறாங்க இல்ல ஒரு மாதிரி பாக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன இருக்கு நான் வலிக்கிறேன் நான் கஷ்டப்படுறேன் நான் படிப்படியும் முன்னேறிட்டு இருக்கேன் என்னுடைய வளர்ச்சிக்கு ஏதாவது வகை நீங்க உதவியா இருக்கீங்களா என்னுடைய வளர்ச்சியை பார்த்து ஏன் இந்த மாதிரி ஏழை பேசுறீங்க அப்படின்னு இவங்க கோவம் வரும் இல்லையா உங்க பக்கம் நியாயம் இருக்கு அதே போல ஒருத்தர் கூட நீங்க அடிமையா நினைக்க மாட்டீங்க அடிமையா இருக்கவும் நினைக்க மாட்டீங்க மனசுல பெரிய கனவு சுமந்துகிட்டு இருக்கீங்க ஆனா வெளியில பாக்க ரொம்ப அமைதியா இருப்பீங்க நீங்க சாதிச்சதுக்கு அப்புறம் தான் மத்தவங்க யோசிப்பான் அடப்பாவி மாதிரி இருந்தவங்க இவ்வளவு பெரிய வேலை பார்த்துருக்கானா ஆச்சரியமா இருக்கு அந்த பையனை அவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்கானா அந்த வேலை கிடைச்சிருக்கா அவ்வளவு சம்பாதிக்கிறானா இப்படி மத்தவங்க வியப்பா பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நாள் வரும் மனதுல பெரிய கனவுன்னு சொல்லியாச்சு போராடி போராடிதானே வெற்றி கொள்ளணும் அப்பதானே உங்களுக்கு அந்த அந்த கனவு நனவாக்குறப்ப பெருசா தெரியும் அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கும் கனவு வந்து பெருசா தெரியும் சோ அப்படிதான் போராட்டம் அப்படின்னாக்கா வருத்தப்படாதீங்க ஒரு நாள் உங்களை பார்த்து உலகமே இவரா நிஜமாவா அப்படின்னு வியக்கக்கூடிய நாள் கூடிய வரையில வரப்போகுது அடுத்து தனுசு ராசி பெண்கள் சுயசார்பு தன்னம்பிக்கை ஆன்மீக உணர்வு அதிகம் ஆண்டவன் சொல்லு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க மனசு ரொம்ப மென்மையானது தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க தீர்மானத்திலேயே வலிமையானவங்க காதல் உண்மையை தேடக்கூடியவங்க இவங்களுக்குன்னு ஒரு நாள் அப்படிங்கிறது அர்த்தமுள்ள உறவு கிடைக்கும் ரொம்ப உண்மையான உண்மையான ஒரு உறவு கண்டிப்பா வரப்போகுது வாழ்க்கையில முப்பதுக்கு பிறகுதாங்க தனுசு ராசி ஆண்களை விட பெண்களுடைய இலக்கு ரொம்ப பெருசு பெரிய பெரிய பதவிகளுக்கு எல்லாம் ஆசைப்படுவாங்க ஆசைன்னா வேற ஆசை கிடையாதுங்க பெருமையை ஆசையா இருக்கும் அதனுடைய பரம்பரைக்கே வந்து பாத்தினாக்கா ஒரு பெரும் வெறுமையை சேர்க்கணும்ன்ற முயற்சியில இருப்பீங்க இன்னொரு விஷயம் சொல்லிட்டீங்கண்ணா தனுசு ராசியை பத்தி இவங்களை கொண்டு போய் நீங்க எங்க விட்டாலே சரி தன்னுடைய இலக்கையை தான் நீந்துக்கிட்டு இருப்பாங்க இது இல்லைன்னு மறுக்க முடியுமா தூக்கத்துலேயும் ஒரு கனவு இருக்கும் இது நம்ம இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அந்த மாதிரி அதே போல நீங்க வாழ்நாள் முழுவதும் ஜெயிக்கணும்னாக்கா செய்ய வேண்டிய விஷயம் சொல்றோம் மனநிலை மாற்றமின்றி நம்பிக்கை வைங்க உடனே நீங்க முடிவு பண்ணிட்டா அது வந்து கரெக்டா இருக்குங்க அதை ஃபர்ஸ்ட் நீங்க ஒத்துக்கணும் சரிங்களா மாத்திக்காதீங்க யாரு என்ன சொன்னா செய்ய சூழ்நிலையே மாறினாலும் சரி அதே மாதிரி ஜோதிடம் மட்டும் இல்லை செயல் நம்பிக்கையோட இணைஞ்சிருங்க கடவுள் நமக்கு துணை வரும் ஓகேவா என்ன செயல்பாடு உண்மையா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அதுவும் எனக்கு சேர்ந்து வரும் அதே போல ஆன்மீகத்துல தர்மம் தர்நலமற்ற உதவி இதெல்லாம் வந்து நீங்க எப்பவும் செய்யறவங்க தான் அது தொடர்ந்து செய்யுங்கிற ஓகேங்களா கோயில் கோயிலுக்குள்ள போறது தான தர்மம் பண்றது தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு எல்லாம் உதவி பண்றது தன்னால முடிஞ்ச உதவியில பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா அது தொடர்ந்து பண்ணணும் ரொம்ப நல்லா இருப்பீங்க செய்யவே கூடாது திடீர்னு முடிவு எடுக்கிறதுக்கு ஆகாது கோபத்துல பேசுறது அதே மாதிரி முடிஞ்சு போன விஷயம் பழைய விஷயத்த பழைய கஷ்டங்களை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறது இதெல்லாம் வந்து மனசு உடஞ்சு போகக்கூடிய நேரம் இல்லையா அதெல்லாம் வேண்டாம் நமக்கு செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு அதை நினைச்சு என்ன வரப்போகுது முடிஞ்சு போனதும் முடிஞ்சு போனது திரும்ப மாற போறது இல்லை சோ அது நமக்கு வேண்டாம் இது எடுத்து தன்னம்பிக்கை இழக்கூடாது என்னக்கும் தனுசனாவே தன்னம்பிக்கை தான் அதை இழக்கக்கூடாது உங்களை காப்பாற்றக்கூடிய நல்ல குணங்க சொல்றேன் நேர்மை கருணை மன உறுதி பக்தி நம்பிக்கை இந்த அஞ்சு குணங்களை கடைசி வரைக்கும் காப்பாத்துங்க அதுதான் உங்களுக்கு பெரிய கவசமா வந்து நிற்கும் நீங்க எத்தனை முறை விழுந்தாலும் சரிங்க அத்தனை முறையும் எழுந்து நிற்க தகுதியானவர்களே வாழ்க்கை தாமதமா வளரக்கூடிய பூங்க உங்களுக்கு ஆனா மனம் அப்படிங்கறத அழியவே அழியாது இதுதான் உங்க வாழ்க்கையுடைய மொத்த அர்த்தம் உழைஞ்சிருக்கூடிய வரிகள் திரும்ப சொல்ற சட்டு சட்டுன்னு பூக்குற பூக்கெல்லாம் உதிர்ந்து போயிடும் வாசனை கூட அவ்வளவு நிலையாது ஆனா மெதுவா மலர்ந்து வாசனை நிரந்தரமாக வைத்திருக்கக்கூடிய பூங்க நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க அடுத்த கேள்வி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் கையில நிக்கலி அதுக்கு காரணம் என்னவோ உதவி செய்யக்கூடிய மனம் அதிகம் பணத்தை வந்து மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுலதான் வந்து செலவழிக்கிறீங்க குடும்பத்துக்கு கொடுத்துருக்கவங்க கடமைக்கு செய்யறீங்க அன்பினால செலவு பண்றீங்க உற்ற உறவுக்காரங்க செலவு பண்றது நண்பர்களுக்கு கொடுக்கறது இப்படி பணத்தை வந்துட்டு எண்ணி பார்க்காம செலவு செய்யறதுனால பணம் கையில தங்கல முத விஷயம் இதனால நன்மைகள் வந்து சேரும் ஆனா இதனாலயும் பணம் கையில தங்காது பெரிய கனவு பெரிய செலவு உங்களுடைய திட்டம் பெருசு அதனால சிறிய சேமிப்புல மன நிறைவே இல்லை நீங்க பெருசா செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லையா அதுக்காக பணம் வந்து ஓடுது பணத்தை விட தர்மம் தான் மேலா இருக்கு அப்படிங்கிற மனசு உங்களுக்கு அதனால தான தர்மத்தான் அதிகமா பண்றீங்க குருடைய தாக்கத்தினால பணத்தை வந்து பொருள் இல்ல ஒரு கருவின்னு பாக்குறீங்க இதனால பணம் வந்து உங்ககிட்ட தங்க மாட்டேங்குது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வருது போது வருது போது இப்படியே வந்து தண்ணி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு செலவு வந்து தண்ணி மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து ஒரு ஸ்டேபிளான நிலையை அடைவீங்க பொருளாதாரத்துல இருபது டு இருபத்தி எட்டு சோதனை காலங்க பணம் வரலாம் ஆனா செலவு கூடும் இருபத்தெட்டுல முப்பத்தஞ்சு வயசு இருக்கீங்கனாக்கா நல்ல வளர்ச்சி காலம் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் செய்யக்கூடிய தொழிலில் மாற்றம் வரும் நிலையான வருமானம் அமையும் முப்பத்தஞ்சு டு நாற்பத்தி ரெண்டுல தான் நலச்சி நிற்கக்கூடிய காலம் சேமி பூர்வாகவும் வீடு வண்டி வாகனம் நலம் சொத்து பத்தினி எல்லாம் சேரும் நாற்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறப்பான வாழ்க்கை அமையும் நிலையான வருமானம் மனசுக்கு நிம்மதி மதிப்பு மரியாதை எல்லாமே மேம்படும் சோ வாழ்க்கை சௌபாக்கியம் எப்பன்னா ராசிகளுக்கு தாமதமான மலர் சிறு வயதுல போராட்டம் நடு வயதுல நிலை பெறுவீங்க முதிய வயதுல மகிழ்ச்சியை அனுபவிக்க போறீங்க எப்பப்பா நான் நல்லா இருப்பேன் தெளிவா சொல்லு இந்த கஷ்டப்படுறது இந்த ஒரு நாள் சந்தோஷம் ரெண்டு நாள் சந்தோஷ வேணாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாற்பதுக்கு பின்னாடி அந்த நேரத்துல இருந்து உங்க வாழ்க்கை அழகா மாறும் நிம்மதியா மாறும் வெறுமை சேர்க்கும் எதுக்கும் குறைவு இருக்காது இதோட பணம் உங்க கையில நிக்கிறதுக்கு அதிர்ஷ்டம் சேர்க்கக்கூடிய வழிகளை சொல்றேன் இதையும் நோட் பண்ணிக்கோங்க வியாழக்கிழமை விரதம் இருக்கிறது மஞ்சள் வஸ்திரத்தை ஊர்த்திக்கிறது மஞ்சள் வஸ்திரம் மற்றும் கடலை பருப்ப தானம் கொடுக்கிறது வியாழக்கிழமைல குரு பகவானுக்கு நெய்தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது குரு பகவானுடைய கோயிலுக்கு போறது ஆலங்குடி திருச்செந்தூர் குரு சன்னதி அதே போல ஐயப்பன் கோயில் வழிபாடு தக்ஷணாமூர்த்தி வழிபாடு மஞ்சள் புஷ்பம் பெண்கள் வந்து சூடிக்கலாம் மஞ்சள் உடைகளை உடுத்திக்கலாம் நெத்தியில மஞ்சளை வந்து திருநீர் போல இட்டுக்கொள்வது சிறப்பு உங்களுக்கு குரு பகவானி ஆணுகிறதும் அணுதினமும் தேவை அணுதினமும் ஓம் குரு போற்றி போற்றி அல்லது ஓம் பிரகஸ்வதியே போற்றி போற்றி நூத்தி எட்டு புற சொல்லுங்க வெள்ளிக்கிழமையில பால் உணவு புத்தகம் இதெல்லாம் தானம் கொடுக்கறது இன்னும் சிறப்பு வெள்ளிக்கிழமலாம் கொடுக்கூடாதேமா கையில லட்சுமி போயிடும் அப்படிலாம் கிடையாது தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருள் தடுத்து நல்லா வளர்ச்சி போறோம் மகாலட்சுமி தயாரி சந்தோஷப்படுவாங்க உலகத்தை வளர்த்துக்கிறது என்ன பண்ணணும் சேமிக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும் ஏன்னா தொழில் செய்ய போறீங்க தேர்வு பண்ணிக்கோ சுய தொழில் பண்ணுங்க சிறப்பா வருவீங்க நீங்க தொடங்கக்கூடிய தொழிலா இருக்கணும் மத்தவன் சொன்னா அவனுக்கு வெற்றி அடைஞ்சிச்சு அந்த தொழில் பண்றா பண்ற அப்படிலாம் பண்ணக்கூடாது ஓகேவா நீங்களா தொடங்கக்கூடிய தொழில் உங்களுடைய சொந்த முயற்சியில உங்களுக்கு சொந்த தேடல்ல இருக்கணும் கொஞ்சம் தாமதப்படும் ஆனா வெற்றி நிலையா இருக்கும் அப்படி வரும் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கல்வி போதனை துறவரம் ஆலோசனை தொழில்நுட்பம் வெளிநாட்டுத்துறை ஆன்மீக கலை பத்திரிகை இது போன்ற துறைகள் உங்களுக்கு நல்ல பணம் கொடுக்கும் அதே போல தினமும் கொஞ்சமாவது ஒரு பத்து ரூபாயாவது சேமிக்க பழக்கம் வச்சுக்கோங்க குரு வந்து நிலையான சேமிப்புக்கு சாத்தியம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்க முயற்சி பண்ணணும் அதே போல தனுசு ராசிக்கு பணம் வர்றது ஒரு பயணம் தான் செல்வந்திரம் ஆகுறப்போ அது வெறும் பணம் அல்ல அது அனுபவத்தால நீங்க கட்டிய கோட்டை கட்டிய செல்வம்ங்கிறத புரிய வச்சிடும் இப்ப வந்து எந்த வயதில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துக்கோங்க முப்பத்தஞ்சுக்கு மேலாம் சௌபாகியமா இருப்பீங்க நிலையான வாழ்க்கை இருக்கும் நிம்மதி அடைவீங்க பணம் தங்கும் மற்றவங்களுக்கு கொஞ்சம் செலவும் பண்ணுவீங்க அதற்கான பலன் உண்டு இல்லையா எப்பவுமே தனுசு ராசி வந்து கட்டி போட முடியாது எல்லாருக்கும் நல்லது பண்ணக்கூடிய ஆட்டு நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க ரொம்ப நல்லவங்க நீங்க உண்மை நேர்மை நியாயம் நம்பிக்கை இதெல்லாம் காப்பாற்றக்கூடிய ராசி தனுசு ராசி இவருடைய நோக்கமே மொத்தம் நல்லா இருக்கணும் சாதாரண வாழ்க்கை இல்லை இவங்களது மத்தவளுக்கு பாடம் சொல்லி தரக்கூடிய வாழ்க்கை நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா வருட அனுபவங்களை பத்து நிமிஷத்துல சொல்லி கொடுத்துருவாங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா போதும் மத்தவம் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அது எந்த ராசியை இருந்துட்டு போதும் தனுசராசிரியை வாழ்க்கையிலே வாழ்க்கை அனுபவத்தை ஒருத்தங்க பாடமா எடுத்துக்கிட்டாலே போதும் சிறப்பா வெற்றி அடைஞ்சிடலாம் இது வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க மற்றவங்களுடைய நலனுக்காக பாடு வைக்கக்கூடியவங்க தன்னுடைய நலனை கூட தியாகம் செய்ய துணிஞ்சவங்க இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு பொய் சொல்லக்கூடாது உண்மையா இருந்தால் சரி உயிரையும் கொடுப்பாங்க மனசு பெருசு ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லவா எல்லாம் வெளியில காட்டிக்க மாட்டேன் அந்த பப்ளிசிட்டி பிடிக்காது கோடி ரூபாய் கூட தூக்கி கொடுத்துட்டு அப்படி போகிற ஆள் வெளியில சொல்லாத போயிட்டே இருப்பாங்க பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியே ரூடா இருப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள குழந்தை மனசு நல்லவங்க இவங்க ஆனா அந்த உலகம் இவங்களை புரிஞ்சுக்கல உலகத்தை இவங்க புரிஞ்சுக்கல பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க கஷ்டத்துக்கும் தடைக்கும் தாமதத்துக்கும் தோல்விக்கும் காரணமா வந்து இவங்க உலகத்தை புரிஞ்சிக்கல சூழ்ச்சி உலகம் உண்மையா இருக்காங்க வெளிப்படையா இருக்காங்க தன்னுடைய ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்துறாங்க எப்படி சக்சஸ் ஆக முடியும் எடுத்து விடுறான் எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்து மன அத்தம் குறும் பொறுப்பு அதிகம் தங்களை யாருமே சரியா புரிஞ்சுக்கலன்ற ஒரு உணர்வு வேற அழுத்திக்கிட்டே இருக்கு பல தடைகள் தடைப்பட்ட கனவுகள் இது எல்லாமே அந்தரங்க வழியா இருக்கு ஆனா இது எல்லாமே உள்ளுக்குள்ள கூடல இருந்து வலிமையா இருக்கக்கூடிய பயிற்சியாகவும் இருக்கு கஷ்டம் தண்டனைகள்ல தயாரிப்பு தனுசு வந்து தயாராகிட்டு இருக்கு அதே போல ஏன் மத்தவங்க நல்லா இருக்காங்க நான் ஏன் நல்லா இல்லை இந்த கேள்விக்கு பதில் சொல்லட்டுமா நீங்க ஒரு பெரிய வேலையை செய்யறதுக்காக போறவங்க மத்தவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னாக்கா அவன் சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டேன் செய்யாம கூட மற்றவங்களுடைய உழைப்புல சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க உங்களுடைய வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை இல்ல நீ கத்துக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது மற்றவங்களை வெளிநடத்தக்கூடிய அனுபவம் ஸோ கொஞ்சம் போராடுதானே ஆகணும் யூபிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னாக்க சாதாரண குரூப் ஃபோரும் நான் கம்பேர் பண்ண முடியுமா இப்ப பெருசா இருச்சு அது நான் அதுக்கு வே அதுக்குள்ள வரல கடலில் ஊழியாவதுக்கும் ஒரு மாவட்டத்தை கட்டி காப்பதுக்கான கடினமான உழைப்பு மாறுபடுது இல்லையா அப்படிதான் நீங்க ஒருத்தர் சந்தோஷமா இருக்கானாக்கா அவன் சின்ன வேலைக்கு பாடு வைக்கிறான் நீங்க பெரிய வேலை நீங்க ஆளணும்னு நினைக்கிறீங்க அது புரிஞ்சுக்கும் குரு உங்களுக்கு வந்து தாமதமான ஆனா உறுதியான வரத்தை கொடுப்பாரு பத்தி நான் குறை சொல்ல முடியும் மத்தவங்களுக்கு விரைவான வெற்றி உங்களுக்கு தற்காலிகமா இருக்கு உங்களுக்கு தாமதமான வெற்றி நிலையானதா இருக்கு மரம் உயரமா வளரணும்னா அதனுடைய வேர் வந்து ஆழமா போகணும் இதுதான் உங்க வாழ்க்கையின் ரகசியம் எழுதி வச்சுக்கோங்க நீங்க கஷ்டப்படுறப்பல இது வந்து பாத்துக்கோங்க தனுசு ராசிகள் வந்து வேர்தான்பா இப்ப நீங்க ஆழமா போயிட்டு இருக்கீங்க அப்புறம் உயர்வீங்க பாருங்க அழகா நிம்மதியா மரியாதையோட கம்பீரமா அப்படி ஒரு வாழ்க்கை வரப்போகுது நீங்க நாள் வரைக்கும் போராடிய கண்ணீர் எல்லாமே மறைய போகுது கடைசியில் வெற்றி உங்களுக்கு ஆனந்த கண்ணீரா மாறப்போகுது வேற அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த உழவு யாரெல்லாம் நல்லவன் வல்லவான்னு சொல்லுதோ சிரிக்குதோ ஆட்டம் போடுதோ சுலபமா எல்லாத்தையும் வெற்றி அடைஞ்சிடறாங்கன்னு நினைக்குதோ உண்மையா அவன் அவன்தானா அப்படின்னு பேசுதோ அவங்க நல்லவர்கள் கிடையாது தனுசு ராசிக்காரர்கள் மட்டும்தான் நல்லவங்க நீங்க நல்லவங்க ஃபர்ஸ்ட் அதை நீங்க நம்புங்க அன்புக்காக தியாகத்துக்காக வாழக்கூடியவங்க உண்மைக்காக தனிமையில நிக்க கூடியவங்க அந்த நெஞ்சு இருக்கு பத்தியா அது வாழ்நாள் முழுக்க உங்களை காப்பாற்றும் நல்ல மனசு நிலவுல வச்சுக்க வேண்டிய மூணு வரி சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க இந்த கஷ்டம் உன்னை அழிக்க வரல உங்களை உயர்த்த வந்துருக்கு உன் வாழ்க்கை தாமதமான பூக்கூடிய மலர் போல அதோடைய மனம்ங்கிறது உலகம் முழுவதும் பரவ போகுது ஓ மனசு சுத்தம் அதனால நீதான் கடவுள் உன்னை கடவுள் வந்து பெரிய விஷயத்த சாதிக்கிறதுக்காக தேர்ந்தெடுத்து பிறக்க வச்சிருக்கு அதனால அது வந்து ஈஸியா கிடைச்சிடாது எல்லாருக்கும் கிடைச்சிடாது உங்க வாழ்க்கை பாதியே அதையே வந்து பாத்தினாக்க பல ஆற்றங்கள் ஒழிந்திருக்கூடிய வாழ்க்கை ஒரு பிரம்மாண்டமான முடிவு வேணும் இல்லையா உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது மெதுவா ஆரம்பிச்சு பிரம்மாண்டமா முடிய போகுது ஓகேங்களா இதுல வெளிநாட்டுக்கு யோகம் இருக்கா கண்டிப்பா வெளிநாட்டு யோகம் இருக்கா அதிர்ஷ்டம் இருக்கும் முயற்சி பணங்க பாடிப்புக்காகவா வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளிநாடு செல்வம்ங்கிறது உங்களுக்கு அத்தியாயம் அங்க ஒரு திருப்பம் வரும் புரியுதுங்களா அதே போல வீடு கட்டக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது முப்பத்தி அஞ்சு டு நாற்பத்தி ரெண்டுக்கு மேல நீங்களே சொந்தமா வீடு கட்டுவீங்க சொந்தமா வீடு வாங்குவீங்க வளருக்கு தாமதமான வீடு இல்ல வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சு வீட்டு வேலை முடியல அப்படின்னாக்க இப்ப ஆரம்பிச்சு நிலையான வீடு அமையும் உங்களுக்குன்னு ஒரு வீடுங்கிறது எழுதப்பட்ட விதி வாழ்க்கை முழுக்க அமைதியை சேர்க்கக்கூடிய ஒரு அழகான வீடு அமையும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் தரப்பட்டிருக்கு சரியான வாழ்க்கை துணை அமையலன்னு சொல்றவங்களுக்கு ஆண்களுக்கு இருபத்தி டு முப்பத்தி நாலு நிதானமா நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் இருபத்தஞ்சு முப்பத்தி ஒண்ணு பொறுப்பான நம்பகமான ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்களை நிலைநிறுத்தக்கூடிய வகையில இருப்பாங்க முதல்ல கொஞ்சம் சண்டை போடுவாங்க அப்புறம் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உறுதுணையான பந்தமா இருப்பாங்க ராசி பொறுத்த குழந்தை பாக்கியம் திருமணம் ஆன தேதியில இருந்து ஒரு வருஷத்துல இருந்து மூணு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா கிடைக்கும் எனக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வேணாம் மூணு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உறுதியா இருக்கு சரிங்களா உங்க குழந்தை வந்து புத்திசாலி ஆன்மீக உணர்வோட வெளிநாட்டு தொடர்புடையே குழந்தையா பிறக்கும் வெளிநாட்டுக்குலாம் வேலைக்கு போகும் ஒருவேள் நீங்கள் ஸ்லைட்லாம் ஏறி பழக்கம் இல்லை அப்படின்னாக்கா உங்களை கூட்டிட்டு போகக்கூடிய அளவுக்கு புத்திசாலி குழந்தையா வரும் அருந்து பறந்து போய் வேலை பார்க்கும் அடிக்க போகும் சிறப்பான வாழ்க்கையை அமையக்கூடிய நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உங்களுடைய கரும்பு பலன்கள் எல்லாமே உங்க குழந்தைக்கு கிடைக்கும் எப்பா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் முப்பத்தி மூணு வயசுக்கு பின்னாடி பொருளாதாரத்துல எப்ப நல்லா இருப்பேன் முப்பத்தஞ்சுக்கு பின்னாடி முழுமையான நிம்மதி பெருமலை எனக்கு எப்ப வந்து சேரும் நல்லா சொத்து பத்து செல்வம் செல்லி போடணும்னு இருப்பேன் நாப்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி வாழ்க்கை மாறாத அமைதியோட செல்வத்தோட மரியாதையுடைய ஆன்மீக ரீதியா கோயில் குளம்னு சொல்லி போயிட்டாடி ஜாலியா சுத்துற மாதிரி நிறைவான வாழ்க்கை நாற்பத்தி ரெண்டுக்கு பின்னாடி உறுதி இது எல்லாமே நினைச்சிருக்க நீங்க செய்ய வேண்டிய சிறப்பான வழிபாடு குரு பகவான் வழிபாடு ஐயப்பன் சுவாமி வழிபாடு குரு தக்ஷணாமூர்த்தி வழிபாடு ப்ரீம் ஓம்வதே நமக இல்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி நூத்தி எட்டு முறை கைகளால் எழுதுங்க இல்ல சொல்லுங்க சிறப்பு பொறுத்திருக்கும் முடிவா சொல்றேன் தாமதமா நீங்க வளர்ந்தாலும் நிம்மதி அடையக்கூடிய அளவுக்கு மத்தவங்க அதிசிக்கூடிய அளவுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை நல்ல வளர்ச்சி பெற்ற ஒரு வாழ்க்கை அமையும் உலகம் உங்களை மதிக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கை வரலாற மற்றவங்க பாடமா எடுத்துப்பாங்க அந்த அளவுக்கு பெருமை மிகுந்தவங்களாக நீங்க மாற போறீங்க சும்மா மத்தவங்க போல வந்தேன் போனெல்லாம் கிடையாது உங்களுடைய வாழ்க்கை வரலாறு மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலா இருக்க போகுது அரசாங்க உத்தியோகத்துலாம் ட்ரை பண்றீங்களா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்குங்க பகிரங்கமா பேசக்கூடிய நீங்க நேர்மையா முடிவெடுக்கக்கூடிய நீங்க சிறப்பா வேலை பார்ப்பீங்க கடமை உணர்வு அதிகம் கொண்டவங்க அரசு மதிப்பு கிடைக்கும் புரியுதுங்களா சட்டம் கல்வி நிர்வாகம் போலீஸ் அரசியல் ஆலோசனை ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாத்துலயும் உங்களுக்கு அமைப்பு இருக்கு தனுசு ராசிக்குலாம் இந்த வேலைதான் நேர்ணயம் எல்லாம் பண்ண முடியாது தனுசு ராசி விவசாயமும் சிறப்பா பண்ணும் மண் விதை வளர்ச்சின்னு எல்லா சக்தியும் கூடையவங்க குரு ராசி அப்படிங்கறதுனால விவசாயி உங்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய தொழிலாவும் இருக்கு பசுமை தொழில் ஆர்கானிக் மாடர்ன் அக்ரிகல்ச்சர் நாட்டு மருந்து நடுறது இதெல்லாம் நல்லா செட் ஆகும் நிலம் அப்படின்னாவே உங்களுக்கு லாபத்தை கூட கூடியது அரசியலா தர்மம் பேசக்கூடிய அரசியல்வாதி அல்ல போய் பி பேசி சம்பாதிக்கிற எல்லாம் கிடையாது ஆரம்பத்துல கொஞ்சம் எதிர்ப்பு ஏன்னா உண்மையை பேசுறீங்க பின்னாடி பெரும் மாதிரி வரும் மக்கள் நம்பிக்கை உங்களுக்கு மெதுவா கிடைக்கும் ஆனா ஒரு முறை கிடைச்சிட்டா அது வந்து நிரந்தரமா இருக்கும் உண்மை நேர்மை நேரடி பேச்சு உங்களுடைய ஆயுதம் அரசியலாம் இருந்தீங்கன்னாக்கா நாற்பதுக்கு நல்லா மிக சிறப்பா இருக்கும் பெரிய பெரிய எல்லாம் வரும் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் உங்களை தேடிட்டு வருவாங்க நீங்களே பெரிய தலைவர் தான் பொருளாதாரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பெரும் பணம் வந்து சேரும் கடன் குறையும் புதிய வாய்ப்புகள் திறக்கும் இருபத்தி ஏழுல பெரிய தொழில் வேலையில மாற்றம் புதிய வளர்ச்சி ஆரம்பம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுங்க சேமிப்பு அதிகமாகும் வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாம் சாத்தியம் ரெண்டாயிரத்தி முப்பதுல வனநிலை எல்லாம் உறுதியா இருக்கும் நிம்மதியான வருஷமா மாறும் அது உங்களுக்கு வீடு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி வீடு கட்டுவீங்க சொந்தம் வீடு வாங்குவீங்க குடும்ப உருவங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் ரெண்டாயிரத்தி முப்பதுங்க முழுமையான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க பெறுவீங்க என்னமா திரும்ப திரும்ப நிம்மதி எதுவும் அதுதாங்க மனுஷனுக்கு உறுதி திருமணம் கண்டிப்பா நல்ல வாழ்க்கை தானே அமையும் குடும்ப வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமா அமையும் அட போங்கப்பா இனிமே உங்களை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது வில்லி அம்மையும் கொண்டவங்களுக்கு குருடைய ஆதாரம் கொண்டவங்களுக்கு தர்மம் கல்வி பணம் குடும்பம் ஆன்மீகம் இதெல்லாம் ஒரே பார்வையில கொண்டவங்களுக்கு பாக்குறவன் எல்லாரும் ஆசைப்படுறான் உன்ன மாதிரி இருக்க முடியன்னு பாக்குறவன் எல்லாரும் படுறான் உன்ன மாதிரி வாழ்க்கை நமக்கு அமையலையேன்னு எவ்வளவு கீழே விழுந்தாலும் எழுந்திருந்து நிக்கிறான்ப்பா அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு துல்லியமான வாழ்க்கையை வாழக்கூடிய அதாவது பூலோகத்திலேயே தேவர்களுக்கு நிகரான வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த தேவர்களே சில சமயம் தப்ப பண்ணிருப்பாங்க ஆனா உங்களுக்கு அந்த தப்புன்ற வரக்கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியா இருக்கீங்க சிறு வயதுல இருந்து உழைத்து உழைத்து ஓடாக போய் தன்னுடைய வளர்ச்சிக்கும் தன்னை சார்ந்தனுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபடக்கூடிய தனுசு ராசி போதும்பா ஓடினதை உழைச்சது இனி உனக்கு வெற்றி பாதி திறந்துருச்சு அதாவது இது நாள் வரைக்கும் தனுசு ராசி பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நாட்டை விட்டு அரசன் எப்படி எதிரி நாடுகளை வெற்றி கொள்கிறானோ அப்ப அதை வெற்றி கொள்ள முடியும் ஒரு நாட்டை அடக்கி ஆள்னுனாக்க கஷ்டப்படணும் இல்லையா அப்படி கஷ்டப்பட்டு நாடு திரும்பி வெற்றி வகை சூடி கொண்டு வரக்கூடிய அரசன் போலதான் தனது சொல்லிய வாழ்க்கை பட்ட கஷ்டம் எல்லாம் பலன் கொடுக்க போகுது நீ நட்ட விதையெல்லாம் மரமாகி பலமாகி உங்களுக்கு பலன் தரப்போகுது சிறப்பா இருக்க போறீங்க வெற்றி உங்க பக்கம்தான் வாழ்க வளமுடன்